அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அகில உலகங்களையும் அண்ட சராசரத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் மற்றா பெருங்கருணையும் இந்த உலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணலம் பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் செயல் அங்கீகாரங்களை நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று அதனை பின்பற்றுவதற்காக முயற்சி எடுக்கின்ற ஒவ்வொரு மூமின்கள் மீதும் உண்டாவதாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் இன்றைய தினம் ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் இன்று அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கின்ற ஜும்மா தொழுகையிலே அனைவரும் கலந்திருக்கிறோம். இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அல்லாஹை மட்டும் ஏற்று அவருடைய இறைத்தூதருடைய வழிமுறைகளை பின்பற்றுவதற்காக இந்த உலகத்திற்கு ஏராளமான நபிமார்கள் அனுப்பப்பட்டாலும், இறுதியாக அனுப்பப்பட்ட அண்ணலம் பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு காரியங்களையும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் தனக்கு பிறகு இந்த சமுதாயம் என்பது அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும், அவனை வணங்கி வழிபட்டு அந்த இபாதத்தின் வாயிலாக அவர்கள் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற பல்வேறு வழிகாட்டுதல்களை, ஒருபோதும் இந்த சமுதாயம் நரக படுகொலைக்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காக இறை தூதர் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களையும் நான் எடுத்து பார்த்தால் அல்லாஹ்வுடைய தூதர் எதிலேயுமே நமக்கு சருகி விடாத அளவுக்கு, வழிதவராத அளவிற்குத்தான் நேர் வழியை காட்டியிருக்கிறார்கள். இதில் யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. ஆனால் சில காலங்களுக்கு முன்பாக, சில ஆண்டுகளுக்கு பிறகு சில பேருடைய காரியங்களின் காரணத்தால் இன்றைக்கு இஸ்லாத்திலேயும் இணை வைப்பு காரியங்கள் என்பது ஊடுருவி இருப்பதை பார்க்கிறோம். இதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது எப்படி அல்லாஹ் சில வசனங்கள்ல உதாரணம் சொல்றான்னு சொன்னா, இந்த உலகத்திலே அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், அல்லாஹ்வை விடுத்து நாம எதை வணங்கினாலும் அது பயனற்றது, பயனளிக்காதது என்பதையும் அல்லாஹ் சொல்லிவிட்டு திருமறை குர்ஆன்ல 22வது அத்தியாயத்தினுடைய 31வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவன், அல்லாஹ்வுக்கு மாற்றமாக, அல்லாஹ்வுக்கு நிகராக ஒரு அவுலியாவையோ இன்னும் பிற காரியங்களை செய்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், வானத்திலிருந்து விழக்கூடிய பறவைகள் தூக்கிச் செல்லக்கூடியவர்களை போன்று அல்லது காற்று தூரமான இடத்தில் கொண்டு வீசியவனை போன்று அவன் ஆகிவிடுவான். ஒருத்தர் வந்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியத்தில் விழுறான்னு வச்சுக்குவோம், அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்னு சொன்னா, வானத்திலிருந்து தூக்கி வீசப்பட்ட பறவையை போன்றோ அல்லது காற்று தூரமாக வீசி எறியப்படக்கூடிய ஒரு பொருளை போன்று ஒரு மனிதன் ஆகிவிடுவான், தூரமாக்கி விடுவான், தூரமாக்கப்பட்டு விடுவான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். இன்னும் சில உதாரணத்தை அல்லாஹ் நமக்கு சொல்றான். எந்த அளவுக்குன்னா, இந்த சமூகம் புரிந்து கொள்வதற்காக உலகத்தினுடைய விஷயங்களையே அல்லாஹ் நமக்கு உதாரணமாக காட்டக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். எதெல்லாம் நாம் பயன்படுத்துவோமோ, எதையெல்லாம் நம் உதாரணத்திற்கு நமக்கு சொன்னால் நமக்கு அது சிந்தனைக்கு வருமோ, அது போன்ற காரியங்களைத்தான் அல்லாஹ் நமக்கு நினைவூட்டுகிறான். திருமறை குர்ஆன்ல சூரத்தில் 13 அத்தியாயத்தினுடைய 14வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உண்மையான பிரார்த்தனை என்பது அவனை தவிர அவனுக்குத்தான் உரியது. அவனின்றி அவர்கள் யாரை பிரார்த்திக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் அவர்களுக்கு சிறிதளவும் கூட பயனளிக்க இயலாது. அல்லாஹ்வை விடுத்து வேற யாரை பிரார்த்தித்தாலும் சரி, அல்லது யாரிடத்துல கையேந்தி போய் நம்முடைய தேவையை கேட்டாலும் சரி, யாரிடத்துல கேட்டால் கிடைக்கும் என்று சில பேர் நம்பி போய் கேட்கிறாங்களோ, இவை அனைத்தும் பாழாகக்கூடிய நிலை, பாழாகி போன ஒரு காரியம். ஏன்? பிரார்த்தனை என்பது அல்லாஹ்வுக்குரியது. வமை யக்ஃபிரு துனூப ஜமீஆ வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ். உலகத்தில் இன்று வாழக்கூடிய மனிதர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்தையும் மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ். அவனை தவிர பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் யார் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல கேள்வி கேட்கிறான். நான் தானப்பா பாவத்தை மன்னிக்கக்கூடியவன், நீங்கள் செய்யப்படக்கூடிய காரியத்தை மன்னிக்கக்கூடிய அந்த அதிகாரம் என்பது என்னை தவிர எவருக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட பிரார்த்தனை எனக்குரியது. என்னை தவிர நீங்கள் யாரினால் அழைத்தாலும் எப்படிப்பட்ட நிலையில் அழைத்தாலும் அது அந்த பிரார்த்தனை என்பது எடுபடாத ஒரு காரியம், பயனளிக்காத ஒரு விஷயம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னைக்கு சமூகத்தில் என்ன, இதே ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய 10 நாட்கள் என்ன செய்யறாங்க? பள்ளிவாசல்கள்ல அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அழைக்காதீர்கள், அழைத்து பிரார்த்திக்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்திலே எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இந்த மாசத்துல நிறைவேற்றுறாங்க பாருங்க. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு மௌலிது போன்ற காரியங்களை, இறைவைப்பு பாடல்களை அவர்கள் ஏற்படுத்திக் கொண்டு அதன் மூலம் நாங்கள் அல்லாஹ்வுடைய இடத்திலே இந்த பிரார்த்தனை அவர்கள் கொண்டு செல்வார்கள், எங்களுடைய பாவங்களை அவர்கள் மன்னிப்பார்கள் என்று அல்லாஹ் அல்லாதவர்களை அழைத்து செய்யக்கூடிய பிரார்த்தனைகளை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரால ஓதப்படக்கூடிய மௌலிதுகள், பிரம்மாண்டமான பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டு பார்த்து பார்த்து கட்டப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செலவழித்த பள்ளிவாசல்கள்ல அல்லாஹ்வை அழைப்பதை விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரையும் இன்னும் பிற அவுலியாக்களையும் அழைத்து பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த காரியங்களை மாபாதக செயல பார்க்கிறோம். இது எப்படிப்பட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான்னா, ஒருத்தருக்கு தண்ணி தேவை குடிக்கிறதுக்கு, அவர் என்ன செய்யறாரு? அப்படியே கையை விரிச்சுக்கிட்டு தண்ணி தன்னால தாம் வாயில போய் தன்னுடைய தாகத்தை தீர்த்து விடும் என்று நினைக்கிறார்.
இது மூடத்தனமா இல்லையா? நமக்கு தண்ணி வேணும்னா தண்ணி எந்த பாத்திரத்துல இருக்கிறதோ அந்த பாத்திரத்திலிருந்து எடுத்து அதற்கு தேவையான கிளாஸை பொருளை பயன்படுத்தி அதன் மூலம் நாம அந்த தேவைக்கான தண்ணீரை குடிப்பது என்பது லாஜிக்கான ஒரு விஷயம். சும்மா வெறுமனே வாயை பார்த்துக்கிட்டு பிறந்துக்கிட்டு கையை விரிச்சுக்கிட்டு தன்னால வாய்க்குள்ள தண்ணி போயிரும் சொன்னா இது எந்த வகையில லாஜிக்கா இருக்கும்? அதுதான் அல்லாஹ் கேட்கிறான். அதே வசனத்துல அல்லாஹ் கேட்கிறான், தண்ணீர் தானாக தன் வாய்க்குள் செல்ல வேண்டும் என்பதற்காக இரு கைகளை விரித்து வைத்துக் கொள்பவனை போல் அவர்கள் இருக்கிறார்கள். யாரு? அவுலியாக்களை நம்புறவங்க, அல்லது அல்லாஹ்வுடைய தூதரின் பெயர்ல, பிரார்த்தனை என்ற பெயர்ல, மௌலித் என்ற பெயர்ல பாடல்களை பாடிக்கொண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய சினிமா பாடலுடைய மெத்தேடுகள்ல பாடலை பாடிக்கொண்டு தான் கையை விரிச்சு வச்சுக்கிட்டு தன்னால தாய் வாய்க்குள்ள தண்ணி போகல எப்படி போகும்? அல்லாஹ் அப்படி சொல்லல. உனக்கு தேவை என்றால் தண்ணீருக்கான பாத்திரத்தை எடுத்து நீ குடி, கையில் எடுத்து குடி, அதற்கு தேவையான உபகரணங்களை வைத்து நீ பயன்படுத்திக்கோன்னு சொல்றான் அல்லாஹ். அதே போலதான் உனக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய். அல்லாஹ் உன்னுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், உங்களுடைய தேவைகளை கேட்பவனாக இருக்கிறான், உன் தேவையை நிவர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, நபியே, என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் உம்மிடம் கேட்டால் அவர்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள். எப்படி சொல்லுங்க? பிரார்த்திப்பவருடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன். அவன் அருகாமையில் இருக்கிறேன். எப்படி அருகாமையில? பிடரி நரம்பு இருக்கா இல்லையா? ஒரு மனிதனுடைய பிடரி நரம்பு தான் ஒரு மனிதனுடைய மொத்த உடம்புக்கான தீர்வாக இருக்கிறதா இருக்குல்ல இல்லையா? அப்படிப்பட்ட பிடரி நரம்புக்கு அருகாமையில் நான் இருக்கிறேன். அதை ஆகையினால் பிரார்த்திப்பவன் என்னையே பிரார்த்திக்கட்டும், என்னிடமே பிரார்த்திக்கட்டும், அவனுடைய தேவையை என்னிடமே கேட்கட்டும் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய திருமறை குர்ஆன் வசனத்தை பார்க்கிறோமா இல்லையா? இதெல்லாம் என்ன மறந்து போச்சா? இதெல்லாம் என்ன மறைக்கப்பட்டு விட்டதா? இது எந்த அளவுக்கு மூடத்தனமான செயல் என்பதை இன்றைக்கு நாம எடுத்துக்காட்டி பார்த்தால், தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து நாம செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான். இந்த உலகத்துல நாம தர்மம் பண்றோமா? இந்த உலகத்துல ஒரு ஏழைக்கு உதவி செய்யறோமா? அல்லது அல்லாஹ்வுடைய பாதையில தேவைக்காக என்ன தேவை இருக்கிறதோ அதற்காக பயன்பாட்டிற்காக செய்யறோமா? இது போன்ற அனாச்சாரமான காரியங்களுக்காக, இஸ்லாம் காட்டித்தராத ஒரு செயல்பாட்டுக்காக நம்முடைய பொருளாதாரத்தை வீண்விரயம் செய்தால், இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா? கந்திரி என்ற பெயர்ல ஒவ்வொரு ஊர்களிலும் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், வழிகேடுகள்.
சினிமா, பாடல், கூத்து, கும்மாளங்கள், ஆண்கள் பெண்களுடைய நடன ஆட்டங்கள் போன்ற அசிங்கமான ஆபாசமான கேடுகட்ட செயல்களை அங்கீகரிக்கக்கூடிய வகையில அங்கீகரிக்கக்கூடிய சபைகளாக இருக்கிறதா இல்லையா? நாம கேட்கிறோம், இத்தனை இத்தனை பெரிய படித்த அறிவாளிகள், விஞ்ஞானிகள், ஆசிரியர்கள் எத்தனை பேர் அந்த பள்ளிவாசலுடைய அந்த உறுப்பினர்களாக இருக்கிறாங்க, அந்த பள்ளிவாசலுடைய மொத்த ஜமாத்தினுடைய உறுப்பினர்களா இருக்கிறாங்க. இதுல ஒரு சிந்தனையாளர் இருக்க மாட்டாரா? ஒரு சிந்தனையாளர் கூட இது என்ன சரியா தவறா என்று சிந்திக்க மாட்டாரா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்களே, என்னை நீங்கள் புகழ்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அடிமை என்று, அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் நீங்க சொல்லுங்க, இதை தவிர வேற எந்த வார்த்தையும் பயன்படுத்தக்கூடாதுங்கிறாங்க. நாம என்ன நினைக்கிறோம்? நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க? எப்படி செய்யறாங்க? கிறிஸ்தவ மக்கள் ஈசா, ஜீசஸ் போன்ற ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்து, மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்து பிரார்த்தனை செய்வதை போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து பிரார்த்திக்கக்கூடிய காரியம் என்பது அந்த கொள்கை இந்த கொள்கையை ஒண்ணு சேர்க்கிற மாதிரி இருக்கா இல்லையா? இஸ்லாத்திற்கும் வேற கொள்கைக்கும் உள்ள வேறுபாடு என்ன? நாம ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறோமே, எப்படி பிரார்த்திக்கிறோம்? அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம், அல்ஹம்து சூறாலே சொல்றோம், யா அல்லாஹ் உன்னிடமே பிரார்த்தனை செய்கிறேன், உன்னிடமே நேர்வழியை வேண்டுகிறேன், உன்னை தவிர எனக்கு உதவியாளர் யாரும் இல்லை என்று அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்து கொண்டு அல்ஹம்து சூறால ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு ரக்காயத்துக்கள்லையும் ஓதிக்கொண்டு, உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லை, வழிகாட்டுபவன் யாரும் இல்லை, உதவி செய்பவன் யாரும் இல்லை, நேர்வழி செலுத்துபவன் யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுக்கு மாற்றமாக தூதரை அழைத்து பிரார்த்திக்கக்கூடிய அல்லது தூதரை அழைத்து தன்னுடைய தேவை கேட்கக்கூடிய காரியம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல். யூத கிறிஸ்தவர்கள் அவர்கள் எப்படி வரம்பு மீறி தன்னுடைய இறை தூதர்களை புகழ்ந்தார்களோ அவ்வாறு என்னை நீங்கள் புகழாதீர்கள். இறைவனுடைய அந்தஸ்துக்கு அவர்கள் எப்படி கொண்டு போனார்களோ, எப்படி ஆக்கிவிட்டார்களோ, அதே போல இந்த இறை தூதராகிய முகம்மதை என்னை நீங்கள் என்ன செய்யாதீங்க, என்னிடத்துல பிரார்த்தனை செய்யாதீங்க, என்னை அழைக்காதீங்க, அல்லாஹ்வை அழையுங்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்று இறை தூதர் பகிரங்கமான முறையில சொன்ன விஷயத்தை கூட முதுகுக்கு பின்னால தூக்கி போட்டுவிட்டு இந்த ரபியுல் அவ்வல் மாதம் வருவதற்கு முன்பாகவே உலமா சபைகள் எல்லாம் கூடி ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தீர்மானம் போடுறாங்க. நாங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு முஹல்லாக்களிலும் ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் மீலாது நபி தொடர் பிரச்சாரம். என்ன தொடர் பிரச்சாரம்? நீங்க என்னப்பா ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வந்து என்ன பிரச்சாரம் செஞ்சீங்க? இளைஞர்களை வென்றெடுப்பதற்கு என்ன பிரச்சாரம் செஞ்சீங்க? இளைஞர்கள் சீரட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நிலையை எப்படி தடுத்து நிறுத்தினீங்க? சமூகத்தில திருமணத்தின் என்று பேரில் ஆடம்பரமான முறையில அனாச்சாரமான முறையில நடத்தப்படக்கூடிய அந்த திருமணத்திற்கு உங்களால் இந்த உலமா சபையினால் என்ன செய்யப்பட்டது? என்ன வழிகாட்டுதல்கள் இருந்தது? சும்மா கூடி கூடி ரபியுல் அவ்வல் மாதம் வந்துருச்சுன்னா ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் தலப்பாவை கட்டிட்டு உட்கார்ந்துட்டு ஓதுறாங்களே. நாம கேட்கிறோம், சிந்தையாளர்களுக்கு கேட்கிறோம், இந்த மார்க்கத்தில் பற்று உள்ளவர்களுக்கு கேட்கிறோம், அக்கறை உள்ளவர்களுக்கு கேட்கிறோம். ஏதோ பாலஸ்தீன்லயோ யூபியிலேயோ பீகார்லயோ பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்காக நாம பிரார்த்தனை செய்யறோம், நாம உள்ளத்துல ஓடுறோமே. நாம வாழக்கூடிய தமிழகத்தில, நாம் வசிக்கக்கூடிய பகுதியில நம்மை சார்ந்தவர்கள் இணைவைப்பு காரியத்தில் இருக்கிறாங்களே, இணைவைப்பு காரியத்தை பின்பற்றாங்களே, பாத்தியாச்சோர் என்று செய்யறாங்களே, கந்திரி சோர் என்று செய்யறாங்களே, இதெல்லாம் எப்படிப்பட்ட காரியம் என்பதை அல்லாஹ்வும் தூதரும் நமக்கு எச்சரித்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். மிக தெளிவான வசனம், தெளிவான எடுத்துக்காட்டுகள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் தேவையான விஷயம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது, நபியே இந்த மக்களுக்கு சொல்லுங்க, எதற்காக இதை அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லி அல்லாஹ் சொல்றான்னா, நீங்கள் இணை கற்பித்து விட்டாலும் உங்களுடைய நல்லறங்கள் நல்லமல்களை நாம் அழித்து விடுவோம், நாசமாக்கிடுவோம், அது பயனில்லாம போயிடும். யாருக்கு அல்லாஹ் எச்சரிக்கிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கிறார். நபியே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டால் உங்களுடைய நல்லறங்கள் நற்காரியங்கள் அனைத்தும் பாழாகிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க.
திருமறை குர்ஆன்ல எத்தனை பிரார்த்தனைகளை நாம எடுத்து பார்க்கிறோம், ஹதீஸ்ல எடுத்து பார்க்கிறோமே. இறைவா, என்னை இணை வைப்பு காரியத்திலிருந்து தூரமாக்கு, கபருடைய வேதனையிலிருந்து தூரமாக்கு, வறுமையிலிருந்து என்னை தூரமாக்கு, கடனிலிருந்து என்னை பாதுகாத்திரு. இப்படி எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அடுக்கடுக்கான பிரார்த்தனைகளை நமக்கு கற்றுத்தரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கே அல்லாஹ் எச்சரிக்கிறான் என்று சொன்னால் நாம எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறோம்? முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபிக்கே நீங்கள் செய்த நல்லறங்கள் அழிந்துவிடும். இதனால் இணை கற்பித்து விட்டால். இன்னைக்கு சர்வ சாதாரணமாக இது போன்ற நிலைகள் இருக்கிறது. நாம செய்யக்கூடிய தான தர்மம், நாம் செய்யக்கூடிய நல்லவர்கள், நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், நாம் செய்த ஹஜ் உம்ராக்கள், இவைகள் அத்தனையும் அழிக்கக்கூடிய ஒரு பாவ செயலாகத்தான் இந்த காரியம் இருக்கிறது. இது இன்னொரு விஷயத்துல அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல 29 அத்தியாயத்தினுடைய 41 வசனத்துல சொல்றான். என்ன சொல்றான்? அல்லாஹ்வை அன்றி யார் வேறொரு பாதுகாவலரை ஏற்படுத்தி கொண்டாரோ அவருக்கு ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்றான். உலகத்துல அல்லாஹ் அல்லாம வேற யாரையாவது ஒரு மனிதர் பாதுகாவலராக எடுத்துக்கொண்டால், மொஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானியையோ, பொட்டல் புதிரு அப்துல் காதரையோ, அஜ்மீர் தர்கால இருக்கக்கூடிய ஹாஜா மொஹைதீன் ஷரீஃபையோ, இப்படி ஏதோ ஒரு வகையில ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதுகாவலராக எடுத்துக்கொண்டார்னு வச்சுக்கோ, அவருக்கு உதாரணம் அல்லாஹ் சொல்றான். சிலந்தி பூச்சி இருக்குல்ல, சிலந்தி பூச்சியினுடைய வீடு நூலாமடை, இது பாதுகாப்பு உடையதா? ஒரு ஊர் ஊருனா அப்படியே செதஞ்சிரும், பாக்கிறோமே இல்லையா? இதே போன்றுதான் தான் எதை பாதுகாப்பாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, தங்களை பாதுகாப்பார்கள் என்று, தங்களுக்கு உதவி செய்வார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, அதே போன்றுதான் இந்த சிலந்தி பூச்சியினுடைய வீட்டை போன்றுதான் அதனுடைய நிலை. அல்லாஹ் எவ்வளவு உதாரணம் சொல்றான், சிதைந்து விடும். அதே போலதான் ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டால் தன்னுடைய காரியங்கள் அனைத்தும் சிதைந்து விடும். அல்லாஹ் அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்தால் அது பயனளிக்காமல் போய்விடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கக்கூடிய காரியங்களை பார்க்கிறோம். நம்முடைய அமல்கள், நம்முடைய காரியங்கள், நம்முடைய தான தர்மங்கள் அனைத்தும் அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்படக்கூடிய காரியங்களாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய நன்மையாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற நம்முடைய ஜமாத்தின் சார்பாக பல்வேறு மார்க்கம் மற்றும் சமுதாய பிரச்சனைகளை கையில் எடுத்து அவ்வப்போது இந்த சமுதாயம் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக நம்முடைய ஜமாத்தின் சார்பாக சிறுவர்களுக்கென்று அத்தகுவா ஹுலு மதர்சா, அந்த சிறுவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவர்கள் திருமறை குர்ஆனை மனனம் செய்து ஒரு ஹாஃபிலாக ஒரு ஆலிமாக உருவாகக்கூடிய வகையிலே நம்முடைய மாநில தலைமையின் சார்பாக இயங்கக்கூடிய அந்த மதரசாக்கள் நீங்கள் அறிந்து வைத்திருப்பீர்கள். அதே போல இந்த மார்க்க பிரச்சாரத்தை செய்யக்கூடிய இஸ்லாமிய கல்லூரி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கல்லூரியை நாம் ஏற்படுத்தி அதன் மூலம் மாணவர்களை வைத்து உலக கல்வி மற்றும் அந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கான ஏற்பாட்டை நாம் செய்து இந்த மதரசாக்களையும் நாம் நடத்தி இருக்கிறோம். அதே போல பாத்தீங்கன்னா புதிதாக அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்று வரக்கூடிய ஆண்கள் பெண்கள் அல்லாஹுடைய மார்க்கத்தை தன்னுடைய சுய வாழ்வில் ஏற்றுக்கொண்டு அதை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நான் அதாவது 1 மாதம் தாவா பணியில அவங்களுக்கு தாவா செய்யக்கூடிய வகையிலே தாவா சென்டர்களை ஆண்களுக்கென்று திருமங்கலத்திலும் பெண்களுக்கென்று அவனியாபுரத்திலும் வைத்து இந்த தாவாக்கு வரக்கூடியவங்களுக்கு தேவையான உணவு, தேவையான ஏற்பாடுகள், புக்குகள், என்னென்ன தேவைகளோ கத்தனா செய்யக்கூடிய, பெயர் மாற்றம் செய்யக்கூடிய வகையில அனைத்துக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளாதாரத்தை வைத்து தான் நம்ம என்ன செய்யறோம், உதவிகள் செய்யறோம். அதே போல மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அல் இர்ஷாத் மகளிர் கல்லூரி, பெண்களுக்கென்று பிரத்யேகமான கல்லூரிகளை அமைத்து அதன் மூலம் மக்களுக்கு இந்த மார்க்க கல்வியை கொண்டு செல்லக்கூடிய வகையில அந்த கல்லூரியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னா நிர்வாக அடிப்படையில இன்னைக்கு சமூகத்திற்கு ஏதாவது அநீதி இழைக்கப்பட்டால் கடந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா வக்பு திருத்த சட்டங்கள், அதே போல பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்து இந்த மோடி அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு பல நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய வகையில அந்த வாக்காளர்கள் திருத்த சட்டத்தை கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு மாநிலத்திலும் திணிக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இது போன்ற நிலைகளில் சட்ட போராட்டங்கள் என்ற பெயரில் நாங்கள் என்ன செய்யறோம், நம்முடைய ஜமாத்தின் சார்பாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தலைநகரங்களிலும் இந்த பாசிச பாஜக அரசுக்கு எதிராகவும் யாரெல்லாம் இது போன்ற கொடுமைகளை இழைப்பார்களோ அந்த நிலைகளுக்கு எதிராகவும் குரல் கொடுக்கக்கூடிய வகையிலே போராட்டங்களையும் நாம நடத்தி வர்றோம். இன்னும் கூடுதலாக பாத்தீங்கன்னு சொன்னா இணையவழி வகையில நாம பல்வேறு பிரச்சாரங்களை மேற்கொள்றோம். ஸ்டூடெண்ட்ஸ் விங்ஸ், அதாவது மாணவர் அணி, மருத்துவ அணி, இந்த மாதிரியான அணிகளை வைத்து மாணவர்களுக்கென்று கல்வி சம்பந்தப்பட்ட வகைகளில் அவர்களுக்கு இந்த மார்க்க கல்வியையும் உலக கல்வி சார்ந்த தகவல்களையும் கொடுக்கக்கூடிய வகையில, அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா மாணவர்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய வகையில மார்க்கம் சம்பந்தமான பல்வேறு வகையான செய்திகளை கொடுக்கக்கூடிய வகையிலும் பல்வேறு இணையதளங்களை நாம உருவாக்கி இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் போன்ற வகையிலையும் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக பல்வேறு தாவா பணிகளை செய்யறதை நீங்க பார்த்திருக்கிறீங்க. அப்ப இது போன்ற பல்வேறு வகையான தாவா பணிகளுக்காகவும் நீங்க கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில போன வாரம் நம்ம அறிவிப்பு செஞ்சிருந்தோம். அந்த அடிப்படையில் என்ன செய்யுங்க, நீங்க பொருளாதாரத்தை இந்த ஜும்மாவுடைய வசூல்ல வாரி வழங்குங்க. அது எந்த அளவுக்கு மிகை உடையது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த நபித்தோழர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தர்மம் செய்றாங்க. என்ன தர்மம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இறுதியா இந்த விஷயத்தை சொல்லிடுறேன். அந்த நபித்தோழர் தன்னுடைய சொத்தை விற்கிறாங்க. அது அன்றைய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 40,000 தினார் அல்லது திருகம் போன்ற மதிப்புடைய வகையில அந்த சொத்தை விற்று அதை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கணக்குக்கு நாம அதை ஈக்குவல் பண்ணி பார்த்தால் 1 கோடி 122 கோடியே 40 லட்சம். யாரு? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த ஒரு நபித்தோழர் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் என்று சொல்லக்கூடியவர் ஒரு சொத்தை வித்ததையே 40,000 தினார் மற்றும் மிருகம் அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் இன்னைக்கு அளவிற்கு 122 கோடியே 40 லட்சத்திற்கு தர்மம் செஞ்ச நன்மை. இது என்ன செய்யறாங்க? வித்துட்டு நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? இப்ப தென்காசிலேயோ திருநெல்வேலியிலேயோ ஒரு இடத்தை வாங்கி போட்டிருக்கிறோம். அந்த இடம் நாம வாங்கும்போது ஒரு 50,000 ரூபாய், இன்னைக்கு 50 லட்சம் ரூபாய் அப்படி வச்சுக்கிடுவோமே. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில நீங்க கொடுத்திருக்கிறீங்க, வித்திருக்கிறீங்க, அந்த பொருளாதாரம் நம்ம கையில இருக்குது. நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? இதே மாதிரி வேலை உள்ள வேறொரு இடத்திற்கு அந்த பொருளாதாரத்தை முதலீட்டு செய்து அதன் மூலம் லாபம் ஈட்டக்கூடிய வகையில பார்ப்போம். ஆனால் இந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்ன செய்யறாங்க தெரியுமா? நேரடியா தன்னுடைய தாயார்கிட்ட வராங்க. வந்து, தாயாரே, என்னுடைய இந்த இடம் வந்து இவ்வளவு மதிப்புக்கு போயிருக்கு, ஆனா நான் அதை நினைச்சு கவலைப்படுறேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த பொருளாதாரத்திற்கு அல்லாஹ்விடத்தில் நான் எப்படி பதில் சொல்ல போறேன், இந்த லாபத்திற்கு நான் அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்ல போகிறேன் என்று எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அருமை தாயாரே, நான் இந்த 40,000 தினாரை திர்ஹமை அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்ய போகிறேன் என்று என்ன செய்றாங்க, தன்னுடைய தாயார்ட்ட தகவல் சொல்றாங்க. தாயார் சொல்றாங்க, உன்னுடைய மனதினுடைய அடிப்படையில நீங்க விரும்பிய அடிப்படையில செய்யுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த நபித்தோழர் என்ன செய்றாங்க, பொதுவெளிக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ஏழைகள் யாரெல்லாம் பொருளாதாரத்திற்காக சிரமப்படுவார்களோ, கஷ்டப்படுவார்களோ, துயரத்தில் இருப்பார்களோ, அப்படிப்பட்டவர்களெல்லாம் பொது வழியாக இருந்து பொது அறிவிப்பு செய்றாங்க. மக்களே, நான் அல்லாஹுடைய பாதையில் என்னுடைய இடத்தை வித்திருக்கிறேன், அதுல வந்து இந்த லாபம் பொருளாதாரத்தை நான் உங்களுக்காக பங்கிட போகிறேன், யார் தேவைப்படக்கூடியவர்கள் இருக்கிறீர்களோ வந்து பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. அப்ப அந்த மக்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, தேவையுடையவர்கள் அதை பெற்றுக் கொண்டார்கள் என்ற நிலையை பார்க்கிறோம். அப்ப நாம செய்யக்கூடிய இந்த பொருளாதாரம் என்பது, தான தர்மங்கள் என்பது அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு திருப்பொருத்தத்தை பெற்றுத் தரக்கூடியது, அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுத் தரக்கூடிய பரக்கத்தை செய்யக்கூடிய அளவிற்கு எப்படி அந்த இறை நம்பிக்கையாளர்களாக இருந்து தன்னுடைய பொருளாதாரம் என்பது அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தமும் மன்னிப்பும் அல்லாஹ்வுடைய சொர்க்கமும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அந்த நபித்தோழர்கள் வாழ்ந்தார்களோ, வழிகாட்டினார்களோ, அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய பொருளாதாரங்களையும் செலவினங்களையும் அனாச்சாரமான தேவையில்லாத செலவினங்களை அப்புறப்படுத்திவிட்டு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக இது போன்ற நற்காரியங்களுக்காக உங்களுடைய பொருளாதாரங்களை வாரி வழங்குமாறு கேட்டுக்கொண்டு இதற்காக கிளையில வசூல் பண்ணுவாங்க. ஜும்மாவுல முடிந்து போக மகரிப் இஷா வரைக்கும் டைம் கொடுத்து நீங்க கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் இப்ப கொண்டு வரலன்னாலும் சகோதர சகோதரி என்ன செய்யுங்க, உங்களுடைய பேரை கொடுத்து பொருளாதாரத்தை பதிவு செய்து அல்லாஹ்வுடைய பாதையில் உதவி செய்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொண்டு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வாசுதேவநல்லூர் கிளை சார்பாக மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் நம்முடைய மண்டல மாநாடு சம்பந்தமான, இளைஞர்கள் எழுச்சி மாநாடு சம்பந்தமான விழிப்புணர்வு மாநாடு, அதாவது பொதுக்கூட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய சகோதர சகோதரிகள் கிளையிலிருந்து வாகன ஏற்பாடு செய்வாங்க. கலந்து கொண்டு பயன் வருமாறு உங்களை கேட்டுக்கொண்டு இந்த ஜும்மாவுடைய நிறைவு செய்கிறேன். வாழ்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.